ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு அருகம்புல், அதுக்கப்புறமா மருதாணி, அதுக்கப்புறமா மருதாணியோட பூ பூ பாருங்கள் நல்லா அழகாக தெரியும். அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை, கீரையை பறிச்சுன்னே இருக்கேன். இதெல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்தது. இன்னும் நிறைய மூலிகை வாங்கிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கீழாநெல்லி, அதுக்கப்புறமா வெள்ளை கரிசாலை. இது வந்து இன்றைக்கி கிடைச்ச மூலிகை ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வந்து நல்லா வெயிலில் ஒவ்வொன்றா உரு அந்த இலையை மட்டும் உருவி காம்பெல்லாம் கீழே போட்டு நிழலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறமா எண்ணெயில் ஒரு பதினஞ்சு நாள் வெயிலில் வச்சு ஊற வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முன்ன மாதிரி காய்ச்சி கொடுக்க போகிறதில்ல. நல்லா காய்ச்சறதை விட பச்சையாக, இப்போ நம்ம எந்த ஒரு உணவும் சமைச்சு சாப்பிட்றத விட நூறு மடங்கு பச்சை பச்சையாக சாப்பிட்டா தானே ஃப்ரெண்ட்ஸ் வேல்யூ அதிகம். அதனால் பவுட்ரை வந்து நல்லா ஊற வச்சு கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் பறிச்சுன்னு இருக்கேன்.